பைசன் படத்தில் ஃபர்ஸ்ட் எனக்கு செட் ஆகாத சில விஷயங்களை சொல்லி போடுறேன். அந்த படத்தில் உனக்கு என்னடா குறை அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், அப்புறம் பிடிச்ச விஷயத்துக்கு வரேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஹீரோ கேரக்டரோடவே கனெக்ட் ஆக முடியல. அவர் எந்த ஒரு இடத்துலையும் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூங்கிறது இருக்க மாட்டேங்குது. சுனில் நரேன் மாதிரி தான் எல்லா இடத்துலையும் ரியாக்ட் பண்ற. அப்படி நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ வாழை படத்தில் அந்த குட்டி பையன் எனக்கு இது வேணாங்கிறத தெளிவாக சொல்லுவான். பரியேறும் பெருமாள்ல எனக்கு இந்த ஒரு விஷயம் ஆக போறேன் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லுவா. அப்படி எனக்கு இதில் கபடி மேட்ச் வேணுமா, கபடி பிளேயராக ஆகணுமா, இல்லை நான் கபடி விளையாட போகணுங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அதனால என்னால் அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆக முடியல. இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு பெருசாக கனெக்ட் ஆகலைங்கிறதுனால அந்த லவ் போர்ஷனும் அமீர் லாலுடைய அந்த போர்ஷனுங்கிறது நார்மலாக இருந்துச்சு, இன்னும் எஃபெக்டிவாக ஃபீல் ஆகல. இப்போ பிடிச்ச விஷயங்களுக்கு வரேன். இவரை தவிர மற்ற எல்லா கேரக்டர்ஸோடையும் பயங்கரமாக கனெக்ட் ஆயிட்டேன். இவர் அந்த கபடி மேட்ச் ஆடுறதை விட அதை இவங்க எல்லாரும் பார்க்குற விதம் தான் பயங்கரமாக இருந்துச்சு. பசுபதி கேரக்டர் அவர் சின்ன வயசுல கபடியை ரசிச்சதா இருக்கட்டும், தன்னுடைய பையன் கபடி மேட்ச் ஆடுறத இவர் பார்க்கறதா இருக்கட்டும்னு அந்த மனுஷன் ஸ்கோர் பண்றா அப்படி. ஆனால் அந்த கூட்டத்தில் ஒருத்தர் கூட ஏ யார்ப்பா அவன் பேர் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆச்சரியப்படுறது, அந்த மேட்சை பார்த்து லால் அவர்கள் மிரண்டு போறதுன்னு அந்த மேட்சை அவர் என்ஜாய் பண்ணி விளையாடுறதை விட இவங்க எல்லாரும் அந்த மேட்சை பார்க்குற விதம் தான் பயங்கரமா இருந்துச்சு. முக்கியமா பஸ்ல வரக்கூடிய அந்த ஆடு சீக்வன்ஸ், கை உடைஞ்சு அந்த கபடி மேட்ச் ஆடுற அந்த இடம், அங்கிருந்து தான் நான் கபடி மேட்சோடவே கனெக்ட் ஆனேன். இப்படி அவங்க எல்லாரும் சேர்ந்து இவரை புஷ் பண்ணி அந்த கபடி பிளேயரா ஆக்குறதுக்கு அவங்க எல்லாரும் போராடுறதுன்னு எல்லா கேரக்டர்ஸும் பயங்கரமாக கனெக்ட் ஆனாங்க. அண்ட் இந்த படத்தில் சாங்ஸா எனக்கு அந்த தீ கொளுத்தி சாங் ரொம்ப பிடிச்சது. அண்ட் படத்தில் பார்க்கும்போது அந்த காளமாடன் சாங் நல்லா இருந்துச்சு. எனக்கு இவர் கபடியில் ஜெயிச்சு பெரிய ஆள் ஆகணுங்கிறத விட பசுபதிக்காக எப்பா அவங்க அப்பாக்காக நீ ஜெயிச்சிருப்பா அப்படின்னு அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் எனக்கு பயங்கரமாக ஃபீல் ஆச்சு. எனக்கு இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிக்கப் ஆகிறதுக்கு டைம் எடுத்துச்சு, ஓகேவா தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கொஞ்சமாக எமோஷனலாக ஃபீல் பண்ண வச்சுது. ஸோ ஓவரால் நல்லா இருக்குப்பா இந்த படம். அண்ட் இந்த படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.